விஜய் டிவியோட ஜோடி நம்பர் ஒன் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அசத்துனவங்க தான் சாந்தினி பிரகாஷ். அதை தொடர்ந்து ஜீ தமிழ் மற்றும் விஜய் டிவில நடிகையா என்ட்ரி கொடுத்து சரவணன் மீனாட்சி, பிரியமானவள், பூவை பூச்சுடவா மாதிரியான பல ஹிட் சீரியல்கள்ல நடிச்சிருந்தாங்க. இப்போ சாந்தினி பிரகாஷ் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்கக்கூடிய சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காங்க. இவங்க கூட ஜோடியா இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்கிறவர் தான் கூமாப்பட்டி தங்கபாண்டி. கூமாப்பட்டிய உலக அளவுல கொண்டு போய் சேர்த்த பெருமை இந்த தங்கபாண்டி கிட்ட இருக்குது. இன்ஸ்டாகிராம் மூலமா பிரபலமான தங்கபாண்டி இப்போ இந்த சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில சாந்தினி பிரகாஷோட ஜோடியா இருக்காரு. சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில தமிழ் சினிமாவுல சூப்பர் ஹிட்டான சீன் பாட்டை ரீக்ரியேட் பண்ணக்கூடிய அந்த ரவுண்ட்ல தங்கபாண்டி சின்ன திரை பிரபலம் சாந்தினி பிரகாஷ் கூட இணைந்து சூரிய வம்சம் படத்துல பாட்டுக்கு டான்ஸ் ஆடி அசத்திருந்தாங்க. அதுலயும் ஒரு கட்டத்துல சாந்தினி கட்டிப்பிடிக்கிறப்போ கரண்ட் கட்டான சம்பவம் அந்த செட்ல இருந்தவங்கள சிரிப்புல ஆழ்த்துச்சு. யாரு எப்படி ஆடுனா என்ன, நான் இப்படிதான் ஆடுவேன் அப்படின்னு நம்பிக்கையோட குத்தாட்டம் போட்ட தங்கபாண்டிக்கு சாந்தினி சில ஸ்டெப்புகளையும் சொல்லி கொடுத்தாங்க. இந்த ஜோடியோட டான்ஸை பார்த்துட்டு நிகழ்ச்சியில இருந்த எல்லா பொண்ணுங்களும் வந்து அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்ல தங்கபாண்டி அப்போ கரண்ட் கட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டு காமெடி பண்ணாரு. இந்த நிகழ்ச்சியில சாந்தினி பிரகாஷ் கூட சேர்ந்து தங்கபாண்டி ஆடின டான்ஸ் எல்லாரையும் கவர்ந்தபடியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சமூக வலைத்தளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்கு. இந்த ஜோடிக்கு நிகழ்ச்சியோட கடைசியில ஐம்பதாயிரம் மதிப்பு இருக்கக்கூடிய கிஃப்டும் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறமா பல பேர் தங்கபாண்டிய அவனே ஒரு கோமாளி, அந்த கோமாளிக்கு வந்த வாழ்வை பாருன்னு மோசமா அவரை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கூமாப்பட்டி தங்கபாண்டிய பத்தி சாந்தினி பிரகாஷ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தங்கபாண்டிய பத்தி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, திறமை எங்க இருந்தாலும் அதை நாம மதிக்க கத்துக்கணும். அவரை நிறைய பேர் கோமாளி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவரு கோமாளி இல்ல, அவர் ஒரு ஹீரோ, அவரை மாதிரி யாரும் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க கூமாப்பட்டி தங்கபாண்டிய பத்தி சாந்தினி பிரகாஷ் சொல்லி இருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.